சில துறைகளை தான் பணி என்று சொல்லாமல் சேவை என்று சொல்வோம். அவற்றில் ஒன்றுதான் ஆசிரியர் பணி. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். மாதா பிதா குரு தெய்வம் என உயர்ந்த இடத்தில் உள்ள ஆசிரியர்கள் தங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட்டால் களிமண்ணை கூட நல்ல சிற்பங்களாக உருவாக்க முடியும். இதனை தான் தன்னுடைய செயல் மூலம் நிரூபித்து வெற்றி கண்டு இருக்கிறார் சென்னை அரசு பள்ளி தலைமை ஆசிரியரான கீதாலட்சுமி. கடந்த செப்டம்பர் மாதம்தான் தலைமை ஆசிரியர் என்ற பதவி உயர்வோடு மேற்கு மாம்பலத்தில் உள்ள சென்னை மேல்நிலைப் பள்ளிக்கு வந்து சேர்ந்தார் கீதாலட்சுமி. இதற்கு முன்பு 7 முறை தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு வேண்டாம் என மறுத்தவர் இந்த முறை ஏனோ சம்மதம் சொல்லி பதவியையும் ஏற்றார். அது அந்த பள்ளி மாணவர்களின் அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். 464 மாணவ மாணவியர் படிக்கும் அந்த பள்ளி இருபாலர் படிக்கும் பள்ளி. இங்கு அவர் வருவதற்கு முன்னர் ஒழுக்கத்தில், தேர்ச்சி விகிதத்தில் என பலவற்றில் பின்தங்கியிருந்தது அந்த பள்ளி. ஆனால் தான் வந்ததுமே தன்னால் மாற்ற இயன்ற அளவு பள்ளியை மாற்ற போராடி இருக்கிறார் சீதாலட்சுமி. ஆனால் அது தன் ஒரு கையால் தட்டப்பட்ட ஒளியல்ல, பலரது உழைப்பும் அதற்கு பின்னால் இருக்கிறது என வெற்றியை அனைவரிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் அவர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தான் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. பொதுவாக தனியார் பள்ளி மாணவர்கள் தான் அதிக மதிப்பெண்களும் எடுப்பார்கள். அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெறுவதே அரிதான விஷயம். இப்படிப்பட்ட சூழலில்தான் 70% இருந்த தன்னுடைய பள்ளியின் தேர்ச்சியின் சதவீதத்தை 90% உயர்த்தி காட்டி பலருக்கு வழிகாட்டியாகியிருக்கிறார் ஆசிரியையான சீதாலட்சுமி. இது குறித்து அவர் கூறுகையில், போன வருஷம் செப்டம்பரில் தான் நான் இந்த ஸ்கூலுக்கு வந்தேன். அப்போ இங்கே நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியிருந்தது. என்னோட முயற்சிக்கு சக ஆசிரியர்கள் பெரிதும் துணையாக இருந்தாங்க. பொதுவாகவே மாநகராட்சி குறிப்பிட்ட இடைவெளியில் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி அரசு பள்ளிகளோட தரத்தை உயர்த்துவது பற்றி பேசுவது வழக்கம். அதோடு அனைத்து அரசு பள்ளிகளிலும் மாலை நேரத்தில் குறிப்பிட்ட வகுப்புகளுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தி தேர்ச்சி விகிதத்தை உயர்த்த வேண்டும் என்கிற நடைமுறையும் இருக்கு. இதற்காக மதிய நேர சத்துணவு மாதிரி மாலை நேரத்தில் சுண்டல் தர சொல்லியும் அரசு உத்தரவு இருக்கு. அந்த மாலை வகுப்பு நேரமானது மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி என் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் தேவைப்படுவதை நான் உணர்ந்தேன். எனது முயற்சிக்கு மாநகராட்சி ஆணையர், மாநகராட்சி துணை கல்வி ஆணையர், கல்வி அலுவலர், துணை கல்வி அலுவலர் ஆகியோரும் தங்களது ஆதரவையும் ஆலோசனைகளையும் தந்தனர். அதனால்தான் இந்த வெற்றி சாத்தியமாயிற்று என்கிறார் சீதாலட்சுமி. இம்முறை எப்படியும் தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தியே தீருவேன் என்கிற இலக்கு நிர்ணயித்த சீதாலட்சுமி அதற்காக கையாண்ட நடைமுறை மிகவும் எளிமையானது. மாலை வேளையில் 5:30 மணி முதல் 7:30 மணி வரை மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு நேரத்தை அவர் நீடித்தார். ஆனால் இவ்வளவு நேரம் மாணவர்களை பசியோடு வைத்திருக்க அவரது மனம் விரும்பவில்லை. எனவே மாணவர்களுக்கு டீயும் ஸ்நாக்ஸும் வாங்கித்தர அவர் முடிவும் செய்தார். ஆனால் அதற்கான பணத்தை எப்படி பெறுவது என யோசித்தார். நல்ல செயல் செய்யும் போது அதற்காக அதற்கான வழிகளும் தானே திறக்கும் தானே. அப்படிதான் தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்றும் உதவ முன்வந்தது. அதுபோக தேவைப்பட்ட கூடுதல் தொகையை சீதாலட்சுமியும் சக ஆசிரியர்களும் பகிர்ந்தும் கொண்டனர். இப்படியாக தான் டீயும் சிற்றுண்டியும் வாங்கி தந்து மாணவர்களின் மதிப்பெண்களை உயரச் செய்திருக்கிறார் சீதாலட்சுமி. இதற்காக அவர்கள் செலவு செய்தது மொத்தம் 30,000 ரூபாய். ஆனால் இது மாணவர்களின் படிப்புக்கு பெரிய உதவியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. பள்ளி முடிந்த பின்னர் மாணவர்கள் மிக சோர்வாகவும் பசி மயக்கத்தில் இருப்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். பள்ளியில் தரப்படும் சுண்டல் இரவு 8 மணி வரை போதுமானதாக இல்லை. இதனால் அவர்களுக்கு பிடித்தமான எதையாவது சிற்றுண்டியாக தர முடிவும் செய்தோம். ஆனால் 5:30 மணி தாண்டியும் மாணவர்களை பள்ளியில் தங்க வைப்பது எளிதானதாக இல்லை. காரணம், எங்கள் மாணவர்களுடைய குடும்ப சூழல் அப்படி. குடிகார தந்தை, பிளவுபட்ட குடும்பம், பார்ட் டைம் வேலை என மாணவர்களுக்கு பல்வேறு சிக்கல்களும் இருந்தது. இதையெல்லாம் தாண்டி சவால்களுக்கு இடையேதான் இந்த சாதனையை நாங்கள் படைத்துள்ளோம் என்கிறார் சீதாலட்சுமி. பொங்கல் விடுமுறை முடிந்த கையோடு மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்துள்ளனர் ஆசிரியர்கள். சுமார் 45 நாட்கள் ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்ததன் விளைவாக அந்த பள்ளியில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி வீதத்தை 90% உயர்த்திருக்கின்றனர். இதிலும் சில மாணவர்கள் போக்கு காட்டி விட்டதாலேயே 10% குறைந்து விட்டதாகவும், அவர்களும் ஒத்துழைத்திருந்தால் நிச்சயமாக 100% தேர்ச்சியை காட்டியிருப்போம் என சீதாலட்சுமி கூறுகிறார். குடும்ப சூழல் காரணமாக மாலையில் வேலைக்கு சென்றால்தான் குடும்பத்திற்கே சாப்பாடு என்ற பரிதாப நிலையில் சில மாணவர்களும் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நாங்கள் தினமும் கவுன்சிலிங் கொடுத்து படிக்க வைத்துள்ளோம். மாணவர்களுக்கு தினமும் கவுன்சிலிங் கொடுப்பது மிக சவாலானதான விஷயமாக இருந்தது. அதனால்தான் ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் நிறைய மாணவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் போக போக ஆர்வமாக வர தொடங்கிவிட்டனர் என்கிறார் சீதாலட்சுமி. இந்த பள்ளியில் படிக்கும் ஒரு மாணவன் தலைமை ஆசிரியரான சீதாலட்சுமியை ஒரு முறை தாக்கவும் முற்பட்டான். ஆனால் இன்றோ அவன் தேர்ச்சி பெற்று ஆடிட்டராக வேண்டும் என்கிற கனவோடு சிஏ படிக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். இம்முறை கிடைத்த வெற்றியின் மூலம் அடுத்த ஆண்டு இன்னமும் முன்கூட்டிய சிறப்பு வகுப்புகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளனர். நிச்சயம் 100% வெற்றியை எட்டியே தீருவேன் என்பதே இவர்களது லட்சியம். கல்வி வியாபாரமாகி ஏழைகளுக்கு எட்டா கனியாகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் சீதாலட்சுமி போன்ற தலைமை ஆசிரியர்கள்தான் நமது மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஒரே நம்பிக்கை. இந்த ஆசிரியரை போற்றுவோம், பாராட்டுவோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.